நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். I like to begin the word with the title of Opportunities in 2025. 2025இல் இருக்கிற வாய்ப்புகளை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. சுருக்க வேகமாக சொல்ல போகிறோம். மத்தேயு 20வது அதிகாரம். Turn with me, Matthew chapter 20 verse 1 till 16. It's a parable. Matthew 20 verse 1 to 16. மத்தேயு 16 வசனங்கள் ஒன்றிலிருந்து, மத்தேயு 20 வசனங்கள் ஒன்றிலிருந்து 16 முடிய. Can someone read in English, preferably NIV? நான் முதலில் தமிழில் வாசிக்கிறேன். பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமான் ஆகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான். வேலையாள்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினான். மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்திற்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் அவன் போய் அப்படியே செய்தான். 11ஆம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள் என்றான். சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்திற்கு எஜமான் தன் காரியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்றான். அப்பொழுது 11ஆம் மணி வேளையில் வேலை மாற்றப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். வாங்கி கொண்டு வீட்டெஜமானை நோக்கி, பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனாய் இருக்கிறபடியால் நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா என்றான். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினரையும் முந்தினோர் பிந்தினரையும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். Can someone read in English, please?
Okay, the Gospel of Matthew chapter 20, verse 1. For the kingdom of heaven is like a landowner who went out early in the morning to hire workers for his vineyard. He agreed to pay them a denarius for the day and sent them into his vineyard. About 9 in the morning, he went out and saw others standing in the marketplace doing nothing. Verse 4, he told them, "You also go and work in my vineyard, and I will pay you whatever is right." So they went. He went out again about the noon and about 3 in the afternoon and did the same thing. About 5 in the afternoon, he went out and found still others standing around. He asked them, "Why have you been standing here all day long doing nothing?" "Because no one has hired us," they answered. He said to them, "You also go and work in my vineyard." When the evening came, the owner of the vineyard said to his foreman, "Call the workers and pay them their wages, beginning with the last ones hired and going on to the first." And the workers who were hired about 5 in the afternoon came, and each received a denarius. So when those came who were hired first, they expected to receive more, but each one of them also received a denarius. When they received it, they began to grumble against the landowner. "These who were hired last worked only 1 hour, and they said, and you have made them equal to us, who has borne the burden of the work and the heat of the day." But he answered one of them, "I have not been unfair to you, friends. Didn't you agree to work for a denarius? Take your pay and go. I want to give the one who was hired last the same as I gave you. Don't I have the right to do what I want with my own money? Or are you envious because I am generous? So the last will be first and the first will be last."
Amen. Hallelujah. As we all know this parable well, I think all of us knows this parable well. Amen. நம்ம எல்லாருக்கும் இந்த உவமை நமக்கு தெளிவாக அறிந்திருக்கிறோம். அது கிறிஸ்து பிரியமானவர்களே, just assume the wages given to the workers as grace. They were given denarius. Is it in English denarius? Okay.
Denarius, yeah.
Denarius. அதில் கொடுக்கிற இந்த சம்பளம் பணமானது கிருபை என்று நாம் வைத்துக் கொள்வோம். ஆமென். இந்த நம்ம செய்தியின் முடிவிலே இது தெரியும், நிச்சயமாக கிருபை என்று. Let's just assume that the wages given is grace. Amen. கிறிஸ்து பிரியமானவர்களே, 2000 வருடத்துக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து இந்த புதிய உடன்படிக்கையை ஸ்தாபித்தார்.
புதிய உடன்படிக்கை அல்லது இந்த கிறிஸ்துவத்தை இயேசு கிறிஸ்து ஸ்தாபித்தார். 2000 years ago, Jesus Christ has initiated Christian faith and new covenant. Hallelujah. Since then, grace as pure as it is till this very day.
Amen.
அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரை கிருபையானது அது அப்படியாகவே மாறாமல் புதிதாகவே இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கிருபை என்றால் என்ன? இதோ பெற தகுதி இல்லாத எனக்கு கர்த்தர் அவர் சிலுவை பலியினாலே தகுதிப்படுத்தி நான் பெற்றுக்கொள்வதுதான் கிருபை. What is grace? Grace is something which I'm not worthy for it, but Jesus has made it worthy through Christ, so through cross of Calvary. Hallelujah. ஆகையினாலே இந்த கிருபை, we well versed with grace, isn't it? நம்ம கிருபை என்றால் நல்லா தெளிவாக தெரியும். அதை நாம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஆக கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த பரபல்ல, இந்த உவமையில நாம் பார்த்தோம். காலையில ஆட்கள் விடிய காலையில வேலைக்கு வருகிறார்கள். கடைசியில 5 மணிக்கும், விடிய காலை 6 மணிக்கு வேலைக்கு வருகிறவர்களும் உண்டு. கடைசியாக வேலைக்கு வந்தவர்கள் மாலை 5 மணிக்கு வேலை 6 மணிக்கு முடிய போகிறது. 12 மணி நேரம் வேலை. This parable, what we can see, the work starts in vineyard at 6 morning and ends in 6 p.m. Ends at 6 p.m. So the last worker who came to vineyard, he came at 5 p.m. He worked only 1 hour. கடைசியாக வந்த வேலையாள் 5 மணிக்கு வருகிறார். அவர் ஒரு மணி நேரம் தான் வேலை செய்கிறார். ஆமென். அப்போ சம்பளம் கொடுக்கப்படுகிறது. 6 மணிக்கு விடிய காலையில் வந்தவர்களுக்கும் அதே சம்பளம், கடைசியா வந்த நபருக்கும் அதே சம்பளம். The one who came first at morning 6 getting same wages as the one who came last at 5. He is also getting same wages. Is it fair? Is it fair? இது நியாயமா? அநியாயம். ஆனா வேதம் சொல்லுகிறது இது நியாயம். ஆமென். இதுல முதல் வந்தார் இல்லையா, அவர் கொஞ்சம் முணுமுணுக்கிறார். The one who came first, he started to grumble. It's not fair, isn't it? Amen. Okay, most of the preachings, even the writings talks about the first one. வேதத்தில் எழுதப்பட்டதும் முதலாவது வந்தவரை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அநேக பிரசங்கங்களும் முதலாவது வந்தவரை பற்றி நாம் கேட்டிருக்கிறோம், போதித்திருக்கிறோம்.
But I'm going to talk to you about the last person who came for the work. கடைசியாக வேலைக்கு வந்தார் இல்லையா? ஆமென். இது அதிக லாபம் யாருக்கு? Who gained the most? Amen. Hallelujah. Meaning, if just assume the wages is grace, the first who came, he received the grace. Hallelujah. Even the last also received the grace. Is there any changes in grace? இந்த கிருபையிலே முதலாவது வந்தவரும் கிருபையை பெற்றுக்கொண்டார், கடைசியாக வந்தவரும் கிருபையை பெற்றுக்கொண்டார். இந்த கிருபையில மாற்றம் உண்டா? இல்லை. தேவனுடைய கிருபை என்றும் நித்தியமானது, மாறாதது. Hallelujah. The grace of God is as pure, is never change. Hallelujah. Okay, now let's go bit deeper. Since the guy who came for the work, to the work at 5 p.m., it's the last hour of work time. கடைசியாக வந்த நபர் வேலைக்கு கடைசியாக வந்தார். அவர் வேலையினுடைய கடைசி நேரத்திலே அவர் வந்து சேர்ந்தார். அப்படிதானே? ஹல்லேலூயா. ஆமென். ஆனாலும் அவர் அதிகமான கிருபையை பெற்றாராம். கிருபை ஒன்றுதான், கிருபை ஒன்றுதான். ஆனால் அதனுடைய அளவு, அதை பெற்றுக்கொள்கிற, எப்படி சொல்வது, அதனுடைய மேன்மை, அதனுடைய அளவு, அதனுடைய வல்லமை கடைசியா வந்தவனுக்கு அதிகமாக கிடைக்கிறது. ஆமென். இது புரிந்து கொள்ள கஷ்டம். No, you see, the one who came first received the same grace. Even the last one is also received the same grace, but yet experience of this guy who came in the last hour is different. It's very difficult to explain. But I try to explain with some simple things which we can understand. இதை நான் சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்ளத்தக்க சில உதாரணங்களை சொல்லி விளக்க விரும்புகிறேன். உலகத்திலே ஒரு வார்த்தை உண்டு, என்ன? அமைய போகிற விளக்கு மிகவும் பிரகாசமாக எரியும். Have you all heard about this saying? The flame burns brightest before it dies. கேள்விப்பட்டிருக்கோம் தானே? மெழுகுத்திரி அது அமைய போகும்போது வேகமாக எரியும். எல்லா நெருப்பும் அப்படிதான். All the flames will burn brightest before it dies. You see, we are in grace period.
நாம் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். When it was started? 2000 years ago. சிலுவையிலே இது ஆரம்பித்தது. 2000 வருடத்துக்கு முன்பு இது ஆரம்பித்தது. இந்த கிருபையின் காலம் ஒரு முடிவுக்கு வருமா? Will this grace period will come to an end? Yes, it will. When it will be? Rapture. சபை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த கிருபையின் காலம் ஒரு முடிவுக்கு வரும். ஆமென். ஆக you see, this grace period will come to an end at rapture, and rapture is around the corner.
Amen.
சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற இந்த நாளானது சமீபத்து இருக்கிறது. உலகம் போகிற போக்கு இதை நமக்கு விளக்குகிறது. The events that's taking place throughout the world is showing to us or giving us a warning that rapture is around the corner. உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள் சபை எடுத்துக்கொள்வதற்கான காலம் அருகிலே இருக்கிறது என்று நமக்கு உறுதி கொடுக்கிறது. ஆக இதோ இந்த கிருபை காலம் முடிவுக்கு வருகிறதுனாலே இந்த கிருபையானது அக்கினியை போல பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது.
Amen.
Similarly, like the flame burns brightest before it ends, even the grace is also burns brightly before the rapture. Amen.
Amen.
Okay. If there is grace, then we have opportunities. கிருபை இருக்கிறது என்று சொன்னால் நமக்கு வாய்ப்புகள் உண்டு. What is grace in Malay? Anyone? So nobody knows. I'm glad.
Rahmat.
Rahmat. Jika ada rahmat, ada peluang lah.
No.
Ah. Malay மொழியில. Okay. If there is grace, then we have opportunities. Hallelujah.
Hallelujah.
Is our grace is sufficient today? Amen.
Amen.
இந்த கிருபை நமக்கு போதுமானதா இருக்கிறதா? ஹல்லேலூயா. இந்த கிருபை கடைசி நாட்களிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் கடைசி வேலைக்கு, கடைசி நேரத்தில் வேலைக்கு வந்த வேலையாட்களாக இருக்கிறோம். Hallelujah. The grace is so bright in our lives because we are the last hour workers in the vineyard of God's kingdom.
Amen.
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 So when grace is so bright, so powerful, so gracious, then the opportunity is also so powerful. Amen.
Amen.
Let me turn to Ephesians chapter 5, verse 16 and 17. Ephesians, எபேசியர் 5:16 17 நாம் வாசிப்போம். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். English.
Ephesians chapter 5, verse 16. Making the best use of the time because the days are evil. Therefore, do not be foolish, but understand what the will of the Lord is.
Amen. Dear church, கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த காலமானது பொல்லாத காலம். Amen.
Amen.
Even these days are so evil. That is why even the grace is so powerful, so great that was given to us through Jesus Christ.
Amen.
இது அந்த நாட்கள் பொல்லாததாக இருக்கிறதுனால நமக்கு கிருபை அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். கிருபை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு, நான் முதல்ல சொன்னது போல, நமக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆக என்ன வாய்ப்பு, என்ன வாய்ப்பு? இந்த கிருபையில நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கிறது? What are the opportunities we gain through this grace? Is it business? Is it work? Properties? Money? Academy? Yes, maybe yes. God provides us. Amen.
Amen.
நம்ம என்ன லாபம் அடைய போகிறோம்? நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்க போகிறது? வியாபாரமா, தொழிலா, வருமானமா, நம்மளுடைய சொத்துகளா, படிப்பா? ஆமென். எஸ், ஆண்டவர் கொடுப்பார். கர்த்தர், எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு இருக்கிறதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது என்று?
Amen.
Amen. All of us believe that whatever we own is given by God. Hallelujah. Amen. In 2025, the grace is so powerful, is so great.
Meaning, even the opportunity is also great.
Amen.
Amen. So we use this opportunity. Let's use this opportunity with power of God, power of word to build our family.
Amen.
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 You think 2024 is a failure for me? நினைக்கிறீங்களா, 2024 நான் தோல்வியை சந்தித்தேன், என் குடும்பத்தை நான் கட்டல? 2025 நமக்கு வாய்ப்புகள் உண்டு.
Amen.
கிருபை பலத்திருக்கிறது.
Amen.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம் குடும்பத்தை கட்டப் போகிறோம், உறவுகளை கட்டப் போகிறோம். We gonna build relationship. நண்பர்களை கட்டப் போகிறோம். We gonna build friendship. We must build trust among the people who knows us. நம்ம அறிந்தவர்கள் மத்தியிலே நம் நம்பிக்கையை நாம் கட்ட வேண்டும். ஜனங்கள் நம்மை நம்ப வேண்டும். இது முடியுமா? Yes, it is possible. Why? Because the grace is sufficient for us.
Amen.
More than sufficient. Hallelujah. Amen. ஆக கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த கிருபையோடு கூட நமக்கு இருக்கிற இந்த மகத்தான வாய்ப்பை கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? குடும்பத்தை கட்ட போகிறோம், சமுதாயத்தை கட்ட போகிறோம், நண்பர்களை கட்ட போகிறோம், நல்ல ஒரு நம்பிக்கையை நாம் கட்ட போகிறோம். We gonna build our family, friends, relationship, even trust among who knows us. Hallelujah. Amen. I'm going very fast. Apart from this, there is a very important greater opportunity period is within us. நமக்குள்ளாக மிகவும் சிறப்பான ஒரு காலத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம். மிகுந்த சிறப்பான கிருபை இந்த காலம் 2025. நாம் அங்க சம்பாதிக்க போகிறாங்க, நாம் லாபப்படுத்திக் கொள்ள போகிற முக்கியமான ஒரு காரியம் ஒன்று. There is very important matter we need to gain with the opportunity in 2025. Let us turn to Revelation 22 verse 11. வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த இடுக்கணான நாட்களிலே கிருபை அதிகமாக இருக்கிறதுனாலே, இந்த அதிகமான கிருபையினாலே நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதற்கு வாய்ப்பு இருக்கிறது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 22:11வது வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
Revelation 22, verse 11. Let the evildoer still do evil, and the filthy still be filthy, and the righteous still be right, and the holy still be holy.
Amen. Hallelujah. Dear sisters and brothers in Christ, let's use this grace, and through grace we have opportunity to be in, how it says, holy, holy be, let the holy be Holy, righteous be righteous.
Holy. Yeah.
This is the period. இதுதான் நமக்கு காலம். நம்முடைய பரிசுத்தத்தை நாம் பரிசுத்தமாக மாற்றுவது மாத்திரமல்லாமல் நம்முடைய நீதியை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான காலம் இதுவே. This is opportunity. இந்த நாள் வரை, 2024 வரை ஒருவேளை நாம் நினைத்திருக்கலாம், நான் பரிசுத்தத்தில் குலைச்சலாகி விட்டேன், என்னுடைய நீதி குறைந்து விட்டது. You may think that even till 2024 my holy life was destroyed or defiled and my righteous life was defiled. But there is opportunity in 2025.
Amen.
We became holy with grace.
Amen.
We became righteous with help of grace. So what we can do to gain all this, first we need to repent. முதலாவது நாம் பரிசுத்தத்தை நாம் அதிகரிக்க வேண்டும் என்றால், நீதியை நாம் அதிகரிக்க வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டியது மனம் திரும்புதல். எல்லா பகுதிகளிலும் we need to repent in every part, every sector of our life. Don't left behind any department in your life. Let Jesus interfere in every area of our life. நம் வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலும் இயேசுவை உள்ளுக்கு அனுப்புவோம். அவர் நம்மை சுத்திகரிப்பாராக. Second, let us make this opportunity to worship and give thanks to God.
Amen.
இதுவரை நீங்கள் செய்யாது இருந்திருக்கலாம். தேவனை துதித்து அவருக்கு நன்றி செய்கிறவர்களாக இதுவரை நாம் we may failed as a family. குடும்பமாக இதை நாம் செய்யாமல் இருந்திருக்கலாம். இந்த வருடத்தில் நாம் செய்ய போகிறோம். ஆமென். Why? Because grace is sufficient for us.
Amen.
Hallelujah. And then let us not miss church attendance. Amen. சபை கூடுதலை நாம் விட்டு விடாது இருப்போமா? ஆமென். Let us put our every effort to know God better. தேவனை நாம் இன்னும் அதிகமாக அறிவதற்கு நாம் எல்லாம் என்னென்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதெல்லாம் செஞ்சு தேவனை அறிந்து கொள்ளுங்கள். எப்படி தேவனை அறிந்து கொள்வது? How to know God better? Hallelujah. Reading of word of God. Don't miss Bible study.
Till 2024, we are not able to attend Bible class. Yes, but this year, it is not me, but it's grace of God going to lead me to Bible studies.
Amen.
Even your personal studies, even studies in church, நீங்க சொந்த பைபிள் ஸ்டடி செஞ்சாலும் சரி, சபையில் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த கிருபையை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அவர் நம்மை வழிநடத்த போகிறார்.
Amen.
Hallelujah. Amen. Start and increase prayers and Bible meditation. ஜெபத்தையும் வேத தியானிப்பையும் நாம தொடங்குறோம், அதிகரிக்க வேண்டுமாக இந்த நாட்களிலே நாம் பயன்படுத்த போகிறோம். Amen. Let us be generous in offerings and tithes. சபைக்கு கொடுக்கிறதுல, தசம பாகம், காணிக்கையிலே நாம் ஒரு தீர்மானத்தோடு, கிருபையின் பலத்தோடு நாம் அதை முன் செல்ல போகிறோம். அல்லேலூயா. தேவனை இன்னும் அதிகமாக நாம் அன்பு செலுத்த போகிறோம். Let us love God more, seek the kingdom of God, and finally we need to win soul for God's kingdom.
Amen.
Till 2024 it may looks bit tough. நாம் தேவன் அன்பு செலுத்த போகிறோம், தேவ ராஜ்யத்தை அதிகமாக தேட போகிறோம். கடைசியாக நாம் ஆத்தும அறுவடை செய்ய போகிறோம். 2025ல இது சாத்தியம்.
Amen.
ஆமென். ஹபக்குக் 2:14 சொல்கிறது. As it is said in Habakkuk 2:14. Someone can read for me Habakkuk 2:14.
For the earth will be filled with the knowledge of the glory of the Lord as the waters cover the sea.
As the earth
As the waters cover the sea.
No, first part.
For the earth will be filled with the knowledge of the glory of the Lord.
The world is filled with the knowledge of knowing God.
Knowledge, Glory of the Lord.
To knowing the glory of God. தேவனுடைய மகிமையை அறிகிற அறிவினாலே இந்த பூமி நிறைந்திருக்குமாம். இது அந்த காலம். கர்த்தர் இந்த காலத்தை நமக்கு சாதகமாக கொடுத்திருக்கிறார். This is the time that God has favored us this season to win soul for God's kingdom. 2025, it going to take place.
Amen.
Hallelujah. Amen. God is so good. God has given us this opportunity to be a better person or to become Christ-like image in God's kingdom. தேவன் இந்த நல்ல ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்திருக்கிறதுக்கான காரணம், நம் தேவ சாயலாக மாற்றுகிறவராக கர்த்தர் நம்மளை வழி நடத்த போகிறார். ஹல்லேலூயா. ஆமென்.